ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நான் தினம் ஒரு திவ்ய திருமுறை அப்படிங்கிற ஒரு பகுதியில் திருமுறைகளில் உள்ள பாடல்களை பற்றி ஒரு நாளைக்கு ஒரு பாடலாக விளக்கலாம் அப்படின்னு இந்த பகுதியை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கு முதல் முதலாக முதல் திருமுறை, 12 திருமுறைகளில் முதல் திருமுறை தேவாரத்தில் உள்ள முதலாம் திருமுறை திருஞான சம்பந்தரால் பாடப்பட்டது. அந்த முதலாம் திருமுறையில் முதல் பதிகத்தை, அது தோணிபுரம் என்ற சீர்காழியிலே சிவபெருமானை அம்பையாளோடும் ரிஷப வாகனத்திலே கண்டு அவர் குழந்தையாக கழித்த காட்சியை தன்னுடைய தகப்பனாருக்கு விளக்குகிறார். அந்த அழகான பாடல் தான் இந்த பாடல். அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த திருஞான சம்பந்தர் குழந்தையாக இருக்கும்போது அவருடைய தந்தையாரோடு கோயிலில் உள்ள திருக்குளத்திலே நீராட செல்கிறாங்க. அங்கே குழந்தை குளக்கரையிலே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்பா நீரிலே மூழ்கி அவர் தியானம் பண்ணிகிட்ருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு குழந்தைக்கு பசி எடுக்குது. பசி எடுத்தோன்னே குழந்தை அழுகிறார். அந்த பசியில் அழுகும்போது சிவபெருமான் அம்மையாரோடு அங்கே வந்து அவருக்கு ஒரு கிண்ணத்திலே பாலை எடுத்து, தாய்ப்பாலை எடுத்து ஊட்டுறாங்க. அந்த பாலை குடித்தோடனே ஒரு மகிழ்ச்சியிலே சிரிக்கிறார். சிரித்து அம்மையும் அப்பனையும் இந்த ரிஷப வாகனருடராக கண்டு மகிழ்கிறார். அப்புறம் அவங்க மறைஞ்சிடுறாங்க. அவங்க அப்பா குளத்தில் குளித்து விட்டு வந்து திருப்பி பார்க்குறார். மேலே வந்து பார்த்தா குழந்தை பாலோட வாயில் பாலோட உட்காந்துருக்கான். உன் குழந்தைக்கு எதிராக உனக்கு பால், நீ கரையில் உட்காந்துருந்தேன்னு அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஆச்சரியத்தோட கொஞ்சம் கோபமும் வந்துடுது. எங்கேயோ போய் யார்கிட்டயோ பால் குடிச்சிட்டானோ அப்படின்ட்டு. அப்போ இல்லை யார்கிட்ட பால் குடித்த அப்படின்னு கேட்கும்போது ஒரு உடனே திடீர்னு ஒரு குழந்தை, 3 வயசு குழந்தை, அதை கேட்கும்போது ஒரு பாட ஆரம்பிச்சிடுறார். அவர் தோடுடைய எப்படி என்ன யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பாட ஆரம்பிக்கிறார். அந்த பாடலில் தான் முதல் முதலாக திருஞான சம்பந்தர் பாடிய முதல் பாடலே அந்த பாடல். அந்த பாடல், அந்த திருமுறை பாடலில் சிவபெருமானை விளக்குறார். அவர் கண்ட காட்சியை விளக்குறார். அதுதான் இந்த முதல் பாடல். அதுதான் தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே அப்படிங்கிறார். இது அவருக்கு ஒன்றுமே புரியல அப்பாவுக்கு. என்ன இந்த குழந்தை ஞான குழந்தை, இவ்வளவு ஞானத்தோடு பேசுகிறானே அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. உடனே நீ என்ன சொல்கிற அப்படின்னு தெரியாமல் கேட்குறார். நீ எங்கே ஒரு சிவபெருமானை பற்றி இவ்வளோ விவரமான பேசுறியே அப்படின்னு இந்த குழந்தை அழைச்சிக்கிட்டு அவரை கோயிலில் திருவரைக்குள்ளே சென்று அங்கே அந்த தோணியப்ப சுவாமியை காட்டுறார். அதை பார்க்கும்போது அவருக்கு தெரியுது, தன்னுடைய குழந்தை ஞான குழந்தையாக மாறிவிட்டதை அவர் உணர்கிறார். இந்த ஞான குழந்தை அம்பாளுடைய ஞானப்பாலை அருந்தியதனால் வந்து ஞானம் பெற்றார். இது வந்து அந்த நம்முடைய இறைவனை அடைகின்ற மார்க்கங்களில் 4 விதமான மார்க்கங்கள் இருக்கு இல்லையா? வந்து சன்மார்க்கம், சகமார்க்கம், தாசமார்க்கம், சத்புத்திர மார்க்கம். அந்த சத்புத்திர மார்க்கம் அப்படின்னா என்னன்னா, இறைவனுடைய குழந்தையாக மாறிவிடுவது, இறைவனுடைய புத்திரனாக மாறிடுவது. அந்த நிலையில தான் திருஞான சம்பந்த பெருமான் இறைவனை அடைந்தார். அது இப்போ அந்த அம்பாளுடைய பாலை, ஞான பாலை அருந்தியதனால் ஞானசம்பந்த பெருமான் இறைவனுடைய குழந்தை ஆயிட்டார். ஏன்னா சில பேர், நிறைய பேர் சொல்லுவாங்க, திருஞான சம்பந்தர் முருகனுடைய அவதாரம், முருகனே வந்து சிவமான வந்து விட்டான்னு சொல்லுவாங்க. அதனால் ஏன்னா அது அடுத்த காரணம், அம்பாளுடைய முருகப்பெருமான் வந்து அம்பாளுக்கு எப்படி மகனோ அதே மாதிரி அம்பாளுடைய தாய்ப்பாலை அருந்தியதனால் ஞானசம்பந்த பெருமானும் அம்பாளுக்கு குழந்தையாயிட்டார். அதனால் முருகனோடு, முருகனே அவதாரம்னு எடுத்தாலும் சரி, இல்லை முருகனோடு நம்மளை ஒன்றாக இணைத்து பேசக்கூடிய தகுதி பெற்றவர் அவர். இப்போ இதுதான் நிகழ்ச்சி. பாடல் வந்து ரொம்ப அழகற்ற, ரொம்ப ஒரு அளவற்ற ஒரு சிறு பொருள் நிறைந்த பாடல், அழகான பாடல். ஒரு குழந்தை, 3 வயசு குழந்தை முதல் பாடலே இவ்வளவு செறிவோடு பாடுவது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். அதனால் இப்போ நம்ம இந்த பாடலை வந்து பார்க்கலாம். தோடுடைய அப்பா கேட்கும்போது, யார் நீ, யார் உனக்கு இந்த உனக்கு பால் ஊட்டினது அப்படின்னு அப்பா கோபமாக கேட்குறார். அப்போ சொல்கிறாரு, தோடுடைய செவியன். அவர் வந்து வந்தவங்க தோடு வச்சுருந்தாங்க, தோடு போட்டிருந்தாங்க அப்படிங்கிறார். ஏன்னா தோடு அணிந்தவர் சிவபெருமான் வந்து தோடு அணிந்தவர் இல்லையா? அது வந்து குழைக்காதுன்னு ஒன்று இருக்குது, தோடுன்னு இருக்குது. ஏன்னா சிவபெருமான் வந்து அர்த்தநாரீஸ்வராக இருக்கும்போது இடப்பக்கத்திலே உமையம்மையாக தோடு அணிஞ்சிருப்பார் இல்லையா? அதனால் தோடுடைய செவியன். அப்புறம் எப்படி வந்தார்னா விடை ஏறி வந்தார். எல்லாம் ரிஷப வாகனத்திலே வர்றார். சிவபெருமானுடைய வாகனம் ரிஷபம். விடை ஏறி, அந்த விடை ஏறி ரிஷபவாகனத்தில் ரிஷபாரூடராக வந்து எப்படி இருந்தார் கேட்டிங்கன்னா, வெண்மதி சூடிங்கிறார். வெண்மதி சூடி, வெள்ளையான சந்திரனை நிலையத்தை வச்சிருக்கார். அது எப்படி தூய வெண்மதி சூடிங்கிறார். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து சபிக்கப்பட்டவன், அதாவது அவனுடைய மாமனாரால் வந்து சபிக்கப்பட்டவன், தட்சனால் சபிக்கப்பட்டவன். அந்த சபிக்கப்பட்ட சந்திரன் தன்னுடைய சாபம் நீங்குவதற்காக அங்கே போய் அரபிக்கடலில் வந்து சோமநாதத்தில் போய் அங்கே போய் தவம் பண்ணி சிவபெருமானை வேண்டி பண்ண தவம், அவரும் அவருடைய மனைவர்களும் சேர்ந்து தவம் பண்ணும்போது சிவபெருமான் தோன்றி முன்னாடி அவரை வந்து அவனை சபிக்கப்பட்டவனை தூய்மையாக்குறார். தூய, அதனால தான் தூவெண்மதிங்கிறார். இந்த இவன் வந்து சபிக்கப்பட்ட சந்திரனில் தூய்மையான ஒரு சந்திரனை மதி சூடி அப்புறம் என்ன பண்ணியிருக்கான்னா பொடி பூசி, என்ன பொடி பூசினா சுடலை பொடி பூசி. எந்த சுடலை பொடினா காடுடைய சுடலை பொடி பூசி, மயானத்திலே இருக்கின்ற குடல் இந்த பொடியை, இந்த பஸ்மத்தை உடலெல்லாம் பூசியிருக்கார். அது வந்து சிவசின்னங்களில் முதன்மையானது திருநீர் இல்லையா? அந்த திருநீற்றை உடலெல்லாம் அணிந்து அதை பார்த்த உடனே என் உள்ளம் கவர்கள்வன், அதை பார்த்த உடனே என் உள்ளம்லாம் அப்போ இந்த குழந்தை சொல்கிறக்கே என் உள்ளம் கவர்ந்தார் அப்படிங்கிறார். குழந்தையினுடைய உள்ளத்தை கவர்றது என்ன இருக்குன்னா விளையாட்டு பொம்மை, ஏதாவது ஸ்வீட்டு, சாப்பாடு, அது மாதிரி இருக்கும். ஆனால் ஞானசம்பந்த பெருமான் ஞானப்பாலை உண்டதினால் ஞான பிழம்பாக ஆகிட்ட காரணத்தினாலே இந்த சிவபெருமானுடைய திருவுருவம்தான் ஒரு உள்ளத்தை கவர்கள்ங்கிறார், உள்ளத்தை கொள்ளை கொண்டதுங்கிறார். மற்ற குழந்தைங்க மாதிரி எனக்கு அந்த பொம்மையை பிடிச்சிருக்கு, எனக்கு அந்த பாட்டு பிடிச்சிருக்கு, இல்லை அந்த டான்ஸ் பிடிச்சிருக்கு, அந்த ஸ்வீட் பிடிச்சிருக்குன்னு சொல்லலை. அந்த தோடுடைய செவியன் விடையேறி தூ வெண்மதி சூடி வருகின்ற அந்த கோலம் என் உள்ளத்தை கவர்ந்ததுங்கிறார். சரி, அப்படிப்பட்டவர். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, இப்படிப்பட்ட கவர்ந்தவர் வந்து சாதாரண ஆள் இல்லை. இவர் யாரெல்லாம் வணங்குறாங்கன்னா ஏடுடைய மலரான், ஏடுடைய மலரான், ஏடுடைய மலர்னா தாமரை இல்லையா? தாமரை தானே இதழ்கள், இந்த ஏடு, இதுதான் ஏடுடைய இதழ்களுடைய மலரான் தாமரை. மலரான்னா அந்த மலரில் இருக்கக்கூடிய பிரம்மன், பிரம்மபிரான். அவன் வந்து முனைநாள் பணிந்து ஏத்த, முனைநாள் பணிந்து ஏத்த. ஒரு காலத்தில் அது பல நிகழ்ச்சிகள் சொல்லலாம். ஏன்னா சிவபெருமான் வந்து மகாவிஷ்ணுவாலும் பிரம்மாவாலும் தேவேந்திரனாலும் வணங்கப்பட்டவர். அவங்கெல்லாம் தினமும் சிவபூஜை பண்ணுறவங்க. அதனால் இந்த நான்முகன் அவரை டெய்லி வணங்குவார். அது இல்லாமல் முனை நாள் முன்னொரு காலத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் முருகப்பெருமான் இந்த மேடுடைய மலரானானிய பிரம்மனுடைய ஆணவ போக்கை கண்டு அவனுக்கு வந்து பிரணவத்துக்கு பொருள் தெரியலேங்கிறதுக்காக ஜெயிலில் அடைச்சிட்டார், சிறையில் போட்டார். அப்போ படைப்பு தொழிலை முருகப்பெருமானை எடுத்து ஞானஸ்வரூபங்களே படைச்சிட்டு இருந்தார். அப்போ பிரம்மதேவன் பணிந்தான். அது ரொம்ப சிவபெருமான்கிட்ட வேண்டான். சிவபெருமான் ஜெயிலில் இருக்க, அது பிரம்மன் தேவன் வந்து ஜெயிலிருந்து வேண்டும் போது முனைநாள் பணிந்து ஏற்ற, அவர் ரொம்ப ஐயோ என்னை ஜெயிலேருந்து விடுவீங்கன்னு ஏற்ற அருள் செய்கிற அவனை அருள் பண்ணி அந்த பிரம்மதேவனை வெளியிலே விட்டார். அப்படிப்பட்ட பெருமையை உடைய அது எங்கே நடந்ததுன்னா பீடுடைய பிரம்மாபுரம். இந்த பிரம்மாபுரங்கிறது சீர்காழி. இந்த சீர்காழியே அத்தகைய பெருமைகளை உடைய இந்த தலத்திலே இங்கே குடிகொண்டு இருக்கிற எழுந்தருளிருக்கின்ற பெம்மானாகிய சிவபெருமானை தான் நான் பார்த்தேன் அப்படின்னு அப்பாட்ட சொல்கிறாரு. இது வந்து ஒரு தந்தையினுடைய சந்தேகத்தை ஒரு குழந்தை தீர்த்த ஒரு வரலாறு. அதை தான் முதல் பாட்டாக. இது வந்து திருமுறைகள் வந்து 12 திருமுறைகள் இருக்குது, லட்ச ஆயிரக்கணக்கான பலாயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது. இத்தனைக்கும் முதல் பாடல் இதுதான். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மா பிரம்மவே பெம்மான் இவன் என்று. அநேகமாக இந்த பாட்டு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சைவர்கள் அனைவருக்குமே இந்த பாட்டு இருக்கும். இந்த அழகான பாட்டு. இதை வந்து இந்த பாட்டை இந்த உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஞானசம்பந்தருடைய பெருமானுடைய திருவடிகளை வணங்கி பரமேஸ்வரனுடைய பேரருட்கருணையையும் அம்பாளுடைய அளவிலாத கடாட்சியத்தையும் அனைவருக்கும் நாம் எல்லாரும் பெற்று உய்ய வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை இன்றை நிறைவு செய்கிறேன். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நமச்சிவாயம்.